السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விஷயங்களை கொண்டு எனக்கு உபதேசம் செய்தார்கள், வசியத்து செய்தார்கள் என்று சொல்கிறார்கள். அதில் ஒன்று, அமரணி பிஹுப்பில் மசாகீன் வத்துனூபி மின்ஹும், ஏழைகளை நேசிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னார்கள். அவர்களை நெருங்கி வாழவும் எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொல்லி 7 விஷயங்களில் முதலாவது விஷயம் ஏழைகளை நேசிக்க வேண்டும், அவர்களை நெருங்கி வாழ வேண்டும் என்றார்கள். இன்னும் சொல்ல போனால் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது துஆ செய்தார்கள் இப்படி துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா வஅமித்னி மிஸ்கீனன் வஹ்ஷுர்னி ஃபி சும்ரத்தில் மசாகீன ஃபி யௌமில் கியாமா. யா அல்லாஹ், என்னை ஏழையாக வாழச் செய்து ஏழையாக மரணிக்கச் செய்து நாளை மறுமையிலே என்னை ஏழைகளின் கூட்டத்தில் எழுப்புவாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள் என்று சொல்லி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா நமக்கு அறிவிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர் அறிவிக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு இரவில் அல்லாஹ் அழைத்தான், யா முஹம்மத் என்று அழைத்தான். அப்படி அழைத்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லப்பைக் வ சஅதைக், இதோ வந்து விட்டேன், ஹாஜராகி விட்டேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்ட அந்த அழைப்பிற்கு பதில் கொடுத்தார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னானா, நீங்கள் எப்பொழுது தொழுதாலும் தொழுது முடித்துவிட்டு இன்ன துவாவை நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னான். அந்த துவா என்னவென்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஃபஅலல் கைராத் வ தர்க்கல் முன்கராத் வ ஹுப்பல் மசாகீன். யா அல்லாஹ், நல்ல செயலை செய்வதற்கு உன்னிடத்தில் கேட்கிறேன், வ தர்க்கல் முன்கராத், தீய விஷயங்களை விட்டு உன்னிடத்தில் விடுவதை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன், வ ஹுப்பல் மசாகீன், ஏழைகளை நேசிப்பதை உன்னிடத்தில் கேட்கிறேன் என்று சொல்லி நீங்கள் இப்படி தொழுது முடித்தவுடன் துவா செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் எனக்கு பணித்தான். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஃபஅலல் கைராத் வ தர்க்கல் முன்கராத் வ ஹுப்பல் மசாகின் என்கிற துவாவை கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னதை இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது, வ அமரனி அன் அந்துர இலா மன் ஹுவ தூனி வலா அந்துர இலா மன் ஹுவ ஃபௌகி. நீங்கள் வாழுகிற காலத்தில் உங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களை பாருங்கள், உங்கள் மேல்நிலையில் உள்ளவர்களை பார்க்க வேண்டாம் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 உபதேசங்களில் இரண்டாவது உபதேசமாக எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்று சொல்லி அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். மூணாவது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வ அமரனி அன் அசிலர் ரஹ்ம வைன் அதுபரத். உன்னுடைய சொந்த பந்தங்கள் உன்னை கண்டு விரண்டோடினாலும் உன்னை துண்டித்தாலும் அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பணித்தார்கள் என்பதை அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு நாலாவதாக சொன்னார்கள், வ அமரனி அல்லா அஸ்அல் அஹதன் ஷைஅன், யாரிடத்திலும் நீங்கள் கையேந்த வேண்டாம், எதையும் கேட்க வேண்டாம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பணித்தார்கள். ஐந்தாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வ அமரின் அன் அகூல பில் ஹக்கி வ இன்கான முர்ரா, உண்மையை சொல்ல கசப்பாக இருந்தாலும் உண்மையே நீங்கள் பேசி பழகுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக ஆறாவது சொன்னார்கள், வ அமரனி அல்லா அஹாஃப ஃபில்லாஹி லௌமத்த லாயிமீன், நீங்கள் பழிப்பவரின் பழிப்புக்கு நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பணித்தார்கள். அது மட்டுமல்ல, ஏழாவதாக பெருமானார் சொன்னாங்க, வ அமரி அன் அக்ஸுர மினல் கௌலி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, நீங்கள் அதிகம் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கிற கலிமாவை ஓதுங்கள். ஏனென்று சொன்னால் ஃபைன்னஹுன்ன மின் கன்சி தஹத்தல் அர்ஷ், அது அரிசிக்கு கீழ் இருக்கக்கூடிய பொக்கிஷம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வசியத்து செய்தார்கள் என்று சொல்லி அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மக்களே, இந்த 7 வசியத்துகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்டது போன்று நாம் ஏழைகளை நேசிப்பதை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுகிறார்கள். காரணம் என்று சொன்னால், நாளை மறுமையிலே செல்வந்தர்களை விட ஏழைகள் 500 வருடத்திற்கு முன்னால் சுவனம் செல்வார்கள். ஏனென்று சொன்னால் ஏழைகளிடத்தில் கணக்கு காமிப்பதற்கு எந்த பொருளாதாரம் இருக்க முடியாது. எனவே அவர்கள் வருவார்கள், அல்லாஹ் கூப்பிடுவான், நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னு கேட்கிற பொழுது சட்டென்று பதில் சொல்லிவிட்டு அவர்கள் சொர்க்கத்துக்கு சென்று விடுவார்கள். செல்வந்தர்கள் அவர்கள் எப்படி சம்பாதித்தாலும் சரி, அது ஹராமான முறையிலாக இருந்தாலும் சரி, ஹலாலான முறையிலாக இருந்தாலும் சரி, அவர்கள் தாங்கள் சேகரித்த ஒவ்வொரு பைசாவிற்கும் அவர்கள் பதில் சொல்லாமல் அங்கிருந்து நகர முடியாது. எனவே அந்த 500 வருடத்திற்கு முன்னால் செல்வந்தர்களை விட ஏழைகள் சொர்க்கத்துக்கு செல்கிறார்கள் என்பதால் நீங்கள் ஏழைகளை நேசிங்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு செல்வங்கள் கொடுத்தாலும் கூட அவன் வழியில் நாம் செலவு செய்யக்கூடிய நல்ல பக்குவத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். ஒருவேளை செல்வங்கள் நமக்கு கொடுக்கப்படாவிட்டாலும் கூட நாம் ஏழை என்பதிலே பெருமையோடு பெருமிதத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இறைவன் எதை கொடுத்தான் அதை கொண்டு போதுமாக்குகிற பொழுது அல்லாஹ் நாளை மறுமையிலே நமக்கு நிரம்ப கூலிகளை தருவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா மக்களும் நேசிக்கக்கூடிய நல்வுள்ளத்தையும் எல்லா மக்களும் நம்மளை நேசிக்கக்கூடிய நல்வுள்ளத்தையும் அல்லாஹ் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.